முடி கொட்டுறது, முடி இழைச்சி போகிறது, அதெல்லாம் ரொம்ப சிம்பிளாகவே வீட்டிலே இருக்கிற பொருட்கள் வச்சு நமக்கு சிம்பிளாக குணப்படுத்தலாம். அது எப்படின்னு கேட்டால், வெங்காயம். வெங்காயத்துக்கு ஒரு Magical பவர் இருக்குது. அது வந்து நீங்கள் வழக்கு விழுந்த மண்டே கூட அது முடி வளர வைக்குவேன். எப்படின்னு கேட்டால் சிம்பிளாக யூஸ் பண்ணிக்கலாம் உங்களுக்கு இந்த வெங்காயம். சும்மா அந்த வெங்காயம் முறித்து மண்டையில் வழுக்கு விழுந்த இடத்துல தடவியாக கூட போகுது. நீ அதை விட்டு அவங்களுக்கு இந்த வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி சின்ன சின்ன பீஸ் ஆக்கி மிக்சியில் போட்டு அரைச்சி அதோட சத்தை எடுத்து மண்டையில் ஃபுல்லாக பூரா தேய்ச்சி பிடிப்பீங்க எல்லா இடத்துலும், முடியல எல்லா இடத்துலும். அது வந்து ஒரு ஒன் ஹவர் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நல்ல நார்மல் வாட்டரில் கழுகி களைஞ்சிடலாம். அதுக்கப்புறம் ஒரு த்ரீ டேஸ் நீங்கள் பாருங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும். நீங்கள் டெய்லு கீழே டெய்ல் போட்டிருக்கிற வீட்டில் தான் இருக்கிறேன்னா உங்களுக்கு அந்த டிஃப்ரென்ஸு ரொம்ப ஈஸியாக ஃபாஸ்ட்டாகவே தெரியும். ஏன்னா டெய்லில் உங்களுக்கு தெரியும் இதுக்கு முன்னாடி எவ்வளோ முடி கொட்டி இருந்தது, இப்போ எவ்வளோ கொட்டுறதுன்னு. சிம்பிளானது. ஏன்னா வீட்டில் நமக்கே செய்யறது, நம்ம கை எத்தனை தூரத்தில் இருக்கிற சிம்பிள் மெடிசின் வச்சு உங்களுக்கு உங்களது வழுக்கு விழுந்த மண்டையை சரி பண்ணிக்கலாம். இல்லை முடி கொட்டுற ப்ராப்ளம் உங்களுக்கு இருந்தால் அதுவும் சிம்பிளாக சரிப்படுத்தலாம். இதெல்லாம் ஆயுர்வேதாவோட magic. Thank you. Thank you for வாட்சிங் this video.